தமிழக சகோதர சகோதரிகளே, நம்ம தமிழ் மன்னர்கள் பலவாறு வாழ்ந்திருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரே ஒரு மன்னரை பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். மனுநீதி சோழன். அவர் பேர் மனு. மனுநீதி சோழன் பேர் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எவ்வளோ பேர் அரசியலில் இருக்காங்க, ஆட்சி செய்கிறாங்க, பல மன்னர்கள்லாம் வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் நீதியை நிலைநாட்டுறது வந்து இப்போ கஷ்டமாக இருக்குது. ஒரு ஜாதியாக இருக்கட்டும், ஒரு மதமாக இருக்கட்டும், ஒரு நண்பனாக இருக்கட்டும், அவனுக்குள்ளே தெரிஞ்சவங்க வந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல நீதி நிலைப்பதில்லை என்பது உண்மை. நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், நீதி உண்மையானதை வழங்க வேண்டும் என்பது வந்து எல்லாரும் விரும்புகிறதான், ஆனால் யாரும் செயல்படுத்த மாட்றாங்க. அப்படி வாழ்ந்த ஒரு மன்னனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மனுநீதி சோழன். அவர் என்ன செஞ்சாருன்னா, அவரோட ஆட்சி காலத்தில் வந்து அவர் அரண்மனைக்கு முன்னாடி வந்து ஒரு மணியை வந்து கட்டியிருந்தார். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊர் மக்கள் வந்து இங்கே அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டாலோ, ஏதாவது தேவைப்பட்டாலோ, இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி அந்த மணியை கட்டியிருந்தார். அவங்க மணியை வந்து அவங்க அடித்தாங்கன்னா மன்னர் வருவார், அவங்களோட குறைகளை வந்து தீர்த்து வைப்பார். இப்படி போய்கிட்டு இருக்கும்போது காலகட்டங்களில் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மன்னரோட மகன் வந்து தேரில் வந்து போய்கிட்டு இருக்காரு. போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு கன்றுக்குட்டி பசுவோட அவங்க அம்மாவோட வந்துக்கிட்டு இருந்த கன்றுக்குட்டி தேரில் விழுந்துருச்சு. அவர் ஏற்றிட்டு போயிட்டாரு. இந்த பசு கண் கலங்குது. கண் கலங்கிட்டு என்ன பண்ணுதுன்னா, அது போய் அதோட கொம்பால் போய் அந்த மணி இருக்குது பார்த்தீங்களா, அதை கொட்டுது. இவர் வந்து என்னன்னு கேட்குற பார்க்கும்போது அந்த பசு நிற்கிதான். அந்த பசு பேச கிடையாது. அங்கே இருக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களோட மகன் வந்து இந்த கன்றுக்குட்டியை ஏற்றிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே இவர் மனம் கலங்கிறார். அதாவது ஒரு மன்னன் ஒரு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதில் ஒரு தமிழன் எவ்வாறு இருந்து உள்ளான், மத்ததில் இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கிறதா என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உடனே என்ன சொல்கிறார், என்ன செய்கிறார் அப்படின்றார். அவரையும் மகனை கூட்டு வந்து தான் மகன் என்றும் பார்க்காமல் நீதிதான் அப்படின்னு நீதிக்கு தலை வணங்கி தனது மகனை அதே போல தேரில் ஏற்றி அந்த தேர் சக்கரத்தில் ஏற்றி கொள்றாரு. அந்த பசுவுக்கு நீதி கிடைக்குது. இது ஒரு புராணமாக இருக்கலாம், இது ஒரு வரலாறாக இருக்கலாம், இது ஒரு கதையாக இருக்கலாம், உண்மை சம்பவமாக இருக்கலாம். ஆனால் அன்று எழுதியது, அன்று நடைமுறையில் வந்தது, நீதியை தமிழன் எப்படி நிலைநாட்ட வேண்டும், நீதிக்காண்டி எவ்வளவு போராட வேண்டும், நீதி என்பது எப்படிப்பட்டது என்பதை காட்டுகின்றது. இதை நாம் உணர வேண்டும். இதை தமிழன் ஃபாலோ பண்ண வேணாமா? இதை தமிழன் இதை சரி செய்து இதற்போல் நீதியை நிலைநாட்ட வேண்டாமாம்? இன்று இருப்பவர்கள் அப்படியா இருக்கிறார்கள்? தமிழன் எப்படி இருக்க வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்றே அன்று எழுதியிருக்கிறார்கள். இதை நீங்கள் பெரிய புராணம், அப்புறம் சிலப்பதிகாரம், அதற்கப்புறம் நீங்கள் பாலி மொழியில் எழுதின மகாவம்சம், அதிலெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதோட சிற்பங்கள் எங்கே செதுக்கப்பட்டிருக்குன்னா, திருவாரூரில் இருக்குது. திருவாரூர் கோயிலில் வந்து இதோட சிற்பம் வந்து தேரை ஏற்றி கொல்ற மாதிரி, மகனை கொல்ற மாதிரி வெட்டிருக்காங்க. ஆந்திராவில் எனக்கு அந்த கோயில் பேர் தெரியல, அங்கேயும் அங்கே கல்வெட்டுகள் செதுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த மன்னன் எப்போ வாழ்ந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிமு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 265வது வருஷம், அதாவது 165 வருஷம் 265 வாழ்ந்ததாகவும், இந்த திருவாரூரில் இருக்க அந்த சிற்பங்கள் வந்து 1215 கிபி கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் செதுக்கப்பட்டதாகவும் இருக்குது. இதில் உண்மையான கருத்து என்னென்னா, ஒரு கதையாக இருக்கட்டும், ஒரு கற்பனையாக கூட இருக்கட்டும், ஆனால் வருங்காலங்களில், அதாவது முன்னோர்கள் நம்ம இப்போ எழுதி வைக்கிறது தான் பின்னாடி இருக்கவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அதையும் செய்வாங்க. நீதியை நிலைநாட்ட வேண்டும். நீதிக்காக வேண்டி தனது மகனையே பலி கொடுத்த மகன். ஒரு சினிமாவில் வந்து மகனை வந்து இந்தியன் படத்தில் மகனை வந்து கொன்றாருன்னு எவ்வளோ இதாக பேசப்பட்டுச்சு. அது கதை தான். ஆனால் மக்கள் எப்படி நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அது எடுக்கப்பட்ட திரைப்படமாக இருக்கும்போது நீங்கள் அதை உணர்கிறீர்கள். அதுபோல தமிழனின் புராணத்தில் இதை நல்லா உத்து கவனித்து கொள்ளுங்கள். இவ்வளவு போல மன்னர்கள் இன்னும் நிறையா பேர் வாழ்ந்திருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். நன்றி. தமிழ் வாழ்க, வளர்க தமிழ். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தொடர்ந்திருங்கள். உங்களுடன் தமிழன் காதர் ஒளி.